ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வைகாசி விசாகத்தன்று இந்த எளிமையான ஒரு விளக்கேற்றினா போதுங்க, அள்ள அள்ள குறையாத பணம் நம் வீட்டில் குவியும். அது என்னங்கிறத இந்த பதிவில் பார்த்துருக்கலாம். முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரமாக இருக்கக்கூடியது விசாக நட்சத்திரம். அதுவும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் முருகப்பெருமான் அவதரிச்சாங்க அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய தினம் நம் முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா முருகப்பெருமானோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வைகாசி விசாகம் இந்த மாதம் எந்த தேதி வருதுங்கிறத முதல்ல டைமிங் பார்த்துடலாம். வைகாசி விசாகம் மே மாதம் 22ஆம் தேதி காலை 8:18க்கு ஆரம்பித்து 23ஆம் தேதி காலை 9:43 வரைக்குமே இந்த விசாக நட்சத்திரம் இருக்கு. வைகாசி விசாக விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க 22ஆம் தேதி எடுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்து முழு நேரமும் நீங்கள் உபவாசம் இருந்து விரதம் இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இருக்க முடியாதவங்க பழம் பால் சாப்பிட்டு கூட நம்ம முருகப்பெருமான் நினச்சி விரதம் இருக்கலாம். சிலர் மருந்து மாத்திரைகள் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவங்க எளிமையான ஆகாரங்களை உட்கொண்டு விரதம் இருக்கலாம். எப்பொழுதும் சஷ்டி கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க எந்த முறையில் முருகப்பெருமானை வீட்டில் வழிபாடு செய்வாங்களோ அதே முறையில் இந்த வைகாசி விசாக நட்சத்திர நாளில் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட படத்தை தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வைத்து அலங்காரம் செய்யலாம். அவருக்கு வாசனை மிகுந்த மலர்களை சூட்டலாம். முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் இதெல்லாம் படித்து பாராயணம் செய்யலாம். அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருந்து மாலையில் முருகப்பெருமானுக்கு நெய் தீபங்கள் ஏற்றி அவருக்கு பிடித்தமான கந்தரப்பத்தை நைவேத்தியமாக வைத்து வழிபடலாம். இல்லை எங்களால் முடியாதுங்கிறவங்க இதை விட எளிமையான நைவேத்தியத்தை வைத்து நீங்கள் முருகப்பெருமானை நீங்கள் வழிபடலாம், தீபதூபம் காட்டலாம். இந்த அன்றைய நாளில் நம் வீட்டில் பணம் சேருவதற்கு மிக மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக தீபத்தை நம்ம ஏற்றணும் அப்படின்னா நிச்சயமாக நம் வீட்டில் மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பு உண்டாகும். அது என்னங்கிறத தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு 3 அகல் விளக்கு நமக்கு தேவை, 3 வெற்றிலை தேவை. அதே போல் 3 ஒரு ரூபா காயின்ஸ், 3 காயின்ஸ் தேவை. அது ஒரு ரூபா காயின்ஸாக இருக்கலாம், இல்லை 5 ரூபா காயினாக இருக்கலாம், இல்லை 2 ரூபா நாணயங்களாக இருக்கலாம். எந்த காயின்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது 3ஆக இருக்கிறது சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் அதில் ஒரு வெள்ளி நாணயம் வைக்கிறது கூட ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வெள்ளி நாணயம் வைக்கும் பொழுது பண வசியத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போது இந்த தீபம் ஏற்றுவதற்கு ஒரு பித்தளை தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தில் 3 நீங்கள் வந்து 3 வெற்றிலைகளை கீழே வைக்கணும். வெற்றிலைகள் ஒவ்வொரு வெற்றிலைக்கும் மேலே ஒரு காயின்ஸ் வச்சு அது மேலே அகல் விளக்கு வைத்து நீங்கள் பசுனை போட்டு தீபம் ஏற்றணுங்க. இதற்கு பசுனை மட்டும்தான் நீங்கள் தீபம் ஏற்றுறதுக்கு உபயோகப்படுத்தணும். ஏன்னா பசுனை தான் வந்து சிறந்தது. அப்படி பசுனை கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் நல்ல பிராண்டட் நெய்யாக பார்த்து வாங்கிக்கோங்க. நெய் விளக்கு ஏற்றுவது மிக மிக சிறப்பு. நெய் விளக்கு தான் ஏற்றணும். திரி வந்து தாமரை தண்டு திரி இல்லை வாழைத்தண்டு திரி இல்லை பஞ்சத்திரி கிடைச்சதுன்னா கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா தாமரை தண்டு திரி நம்ம போடும்போது லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு ஏற்படும். பணத்தடை அது என்ன இருந்தாலும் அதெல்லாம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப விசேஷமானதும் கூட. வாழைத்தண்டு திரி பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை மேம்படும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க, குழந்தைகள் படிப்பில் நல்லா சிறந்து விளங்குவாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. பஞ்சத்திரி போட்டோம் அப்படின்னா நம்முடைய கடன் பிரச்சனை அனைத்துமே தீரும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதனால் இந்த மூணுமே உங்ககிட்ட இருந்ததுன்னா மூணுத்தையும் திரிச்சு கூட நீங்கள் விளக்கேற்றலாம், தவறில்லை. அப்படி இந்த மூணு ஏதாவது ஒன்று கிடைச்சாலும் நீங்கள் விளக்கேற்ற பயன்படுத்திக்கோங்க. இந்த தீபம் வந்து கிழக்கு பக்கமாக கிழக்கு திசை நோக்கி ஏற்றும்படி பார்த்துக்கோங்க. இப்போது நாணயத்தை வெற்றிலைக்கு மேலே வைத்து அதன் மேலே விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றணும். விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைத்திருங்க. நீங்கள் வந்து இதற்கு இந்த விளக்குக்கு வந்து நெய்வேத்தியமாக கற்கண்டு கூட நீங்கள் வைத்து நெய்வேத்தியம் பண்ணலாம். அப்புறம் தீப தூபம் காட்டுங்க. முருகனை நினைச்சு முருகப்பெருமானை வேண்டி நீங்கள் மனமுருகி வேண்டிக்கோங்க. என்னுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே தீரணும், எனக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. இந்த முறையில் வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை நம்ம மனதார வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். எளிமையான இந்த முருக வழிபாட்டை முழு நம்பிக்கையோட செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா, அதுவும் முருகப்பெருமான் பிறந்த நாளன்று வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் அருளை பரிபூரணம் பெறுவதற்கு இதை விட ஒரு எளிமையான வழிபாடு இல்லை. இந்த தாந்திரிகமான எளிமையான இந்த ஒரு விளக்கை ஏற்றினாலே போதுங்க, நம் வீட்டில் அல்ல அல்ல குறையாத நமக்கு வந்து பண வரவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மறந்துடாம நாளைய தினம் நீங்கள் வந்து இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யுங்கங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து தடைகளையுமே நீங்கும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றினாலே போதும். மறக்காமல் இதை செய்யுங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முருகப்பெருமானின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.